அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு புவியியலேருந்து ஏழாவது பாடம் மானுட புவியியல் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் நான் பாருங்கள், தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் டெல்டா எது? காவிரி டெல்டா. தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் காவிரி டெல்டா. அடுத்தது பாருங்க, தமிழ்நாட்டு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவு பயிர் எது? சிறுதானியங்கள். தமிழ்நாட்டு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவு பயிர் வந்து சிறுதானியங்கள். அடுத்தது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் எழுத்தர் சதவீதம் என்ன? என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்பது புள்ளி மூணு மூணு சதவீதம். நல்லா பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் எழுத்தர் சதவீதம் வந்து எண்பது புள்ளி மூணு மூணு சதவீதம். அடுத்தது பாருங்க, தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர் மின்சக்தி திட்டம் எது? மேட்டூர். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர் மின்சக்தி திட்டம் வந்து மேட்டூர். அடுத்த வினா, தமிழ்நாட்டின் கடற்கரை நீளம் என்ன? ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர். தமிழ்நாட்டின் கடற்கரை நீளம் ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர். அடுத்த வினா பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய மற்றும் சிறிய துறைமுகங்களின் எண்ணிக்கை யாது? மூன்று பெரிய துறைமுகங்கள், பதினஞ்சு சிறிய துறைமுகங்கள். அடுத்த வினா, தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தில் வேளாண்மை துறையின் பங்கு எத்தனை சதவீதம்? இருபத்தோரு சதவீதம். தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தில் வேளாண் துறையோட பங்கு வந்து எவ்வளோனா இருபத்தோரு சதவீதம். எட்டாவது வினா, இந்தியாவின் மூன்றாவது பெரிய விமான நிலையம் எது? சென்னை. இந்தியாவின் மூன்றாவது பெரிய விமான நிலையம் வந்து சென்னை. ஒன்பதாவது வினா, தமிழ்நாட்டில் பாக்சைட் தாது கிடைக்கும் இடங்கள் எவை? சேர்வராயன் மலை, கோத்தகிரி, உதகமண்டலம், பழனிமலை, கொல்லிமலை. இங்கெல்லாம் வந்து பாக்சைட் தாது வந்து அதிகமாக கிடைக்கும். அடுத்த வினா பாருங்க, தமிழ்நாட்டில் ஜிப்சம் தாது அதிக அளவு கிடைக்கும் இடங்கள் எவை? என்னென்னு பாருங்க, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர். இங்கெல்லாம் வந்து ஜிப்சம் தாது வந்து அதிகமாக கிடைக்கும். அடுத்தது, தமிழ்நாட்டில் இரும்பு தாது கிடைக்கும் இடங்கள் எவை? சேலத்தில் கஞ்சமலை, திருவண்ணாமலையில் உள்ள கல்வராயன் மலை. இங்கெல்லாம் வந்து இரும்பு தாது வந்து அதிகமாக கிடைக்கும். அடுத்த வினா, தமிழ்நாட்டில் சுண்ணாம்புக்கல் தாது கிடைக்கும் இடம் எது? கோயம்புத்தூர். தமிழ்நாட்டில் சுண்ணாம்புக்கல் தாது எங்கே கிடைக்குதுன்னா கோயம்புத்தூர். அடுத்தது, தமிழ்நாட்டில் மேக்னசைட் தாது கிடைக்கும் இடங்கள் எவை? சேலம், கோயம்புத்தூர், தருமபுரி, கரூர், நாமக்கல், திருநெல்வேலி. இந்த மாவட்டங்கள்லாம் மேக்னசைட் தாது வந்து அதிகமாக கிடைக்கும். அடுத்தது என்ன பாருங்க, தமிழ்நாட்டில் இல்மனைட் தாது கிடைக்கும் இடம் எது? கன்னியாகுமரி கடற்கரை மணல். இது முக்கியமானது. தமிழ்நாட்டில் இல்மனைட் தாது எங்கே கிடைக்குதுன்னா கன்னியாகுமரி கடற்கரை மணல். அடுத்தது, தமிழ்நாட்டில் பழுப்பு நிலக்கரி கிடைக்கும் இடம் எது? நெய்வேலி. தமிழ்நாட்டில் பழுப்பு நிலக்கரி கிடைக்கும் இடம் வந்து நெய்வேலி. அடுத்து வினா பாருங்க, தமிழ்நாட்டின் மொத்த சாலைகள் நீளம் எத்தனை கிலோமீட்டர்? ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர்.
பதினேழாவது வினா, தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எது? தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எது? இதற்கான விடை பாருங்க, என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர், அதாவது ஓசூரிலிருந்து கன்னியாகுமரி வரை செல்கிறது. இதான் வந்து தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சாலை என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர். அடுத்த வினா, தமிழ்நாட்டின் மிக குறைந்த நீளம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலை எது? என்ஹெச் எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு. எங்கே இருக்குன்னா இது மதுரையிலேருந்து நத்தம் போகிற வழியில் இருக்குது. அடுத்த வினா, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி தமிழ்நாட்டின் மக்கள் அடர்த்தி எவ்வளவு? சதுர கிலோமீட்டருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாடு மக்கள் அடர்த்தி வந்து சதுர கிலோமீட்டருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அடுத்த வினா, தமிழ்நாட்டில் உள்ள மொத்த இருப்பு பாதை நீளம் என்ன? ஆறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர். அடுத்தது, தமிழ்நாட்டில் உள்ள ரயில் நிலையங்கள் எத்தனை? அறுநூற்றி தொண்ணூறு. தமிழ்நாட்டில் உள்ள ரயில் நிலையம் எத்தனைன்னா அறுநூற்றி தொண்ணூறு. இருபத்தி ரெண்டாவது வினா, தமிழ்நாட்டில் நிலவும் காலநிலை எது? வெப்பமண்டல காலநிலை. தமிழ்நாட்டில் நிலவும் காலநிலை வந்து வெப்பமண்டல காலநிலை. இருபத்தி மூணாவது வினா, இந்தியா திணைப்பயிர்களின் ஆண்டாக அனுசரித்த ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இந்தியா திணைப்பயிர்கள் ஆண்டாக அனுசரித்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இருபத்தி நாலாவது வினா பாருங்க, தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் எது? கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். அடுத்தது, தமிழ்நாட்டின் நெசவாலய தலைநகர் எது? கரூர். தமிழ்நாட்டின் நெசவாலய தலைநகர் வந்து கரூர். அடுத்தது, ஏழை மக்களின் பஸ் என்று அழைக்கப்படுவது எது? வெள்ளாடு. ஏழை மக்களின் பஸ்ஸு வெள்ளாடு. அடுத்த வினா, தேயிலை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? அசாம். தேயிலை உற்பத்தியில் முதலிடம் எதுனா அசாம். அடுத்தது, காஃபி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? கர்நாடகா. காஃபி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் வந்து கர்நாடகா. இருபத்தி ஒன்பதாவது வினா, தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? வேலூர். தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் வந்து வேலூர். முப்பதாவது வினா, மென்பொருள் ஏற்றுமதியில் இந்தியாவில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? கர்நாடகா. மென்பொருள் ஏற்றுமதியில் இந்தியாவில் ஃபஸ்ட்டு எதுனா கர்நாடகா. முப்பத்தோராவது வினா பாருங்க, தமிழ்நாட்டில் மக்கள் தொகை குறைவான மாவட்டம் எது? நீலகிரி. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை குறைவான மாவட்டம் வந்து நீலகிரி. அடுத்தது, தமிழ்நாட்டில் மக்கள் அடர்த்தி மிகுந்த மாவட்டம் எதுனா சென்னை. தமிழ்நாட்டில் மக்கள் அடர்த்தி மிகுந்த மாவட்டம் வந்து சென்னை, குறைந்த மாவட்டம் வந்து நீலகிரி. அடுத்தது, பாலின விகிதம் அதிகம் கொண்ட மாவட்டம் வந்து நீலகிரி. பாலின விகிதம் வந்து அதிகம் கொண்ட மாவட்டம் நீலகிரி. அடுத்தது, பாலின விகிதம் மிக குறைந்த மாவட்டம் எதுனா தருமபுரி. பாலின விகிதம் அதிகம்னா நீலகிரி, கம்மினா வந்து உங்களுக்கு தருமபுரி வந்துடும். அடுத்தது, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் கல்வி விகிதம் என்ன? எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு. இது தமிழ்நாடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பது புள்ளி மூணு மூணு சதவீதம். அடுத்த வினா, கல்வியறிவில் முதலிடம் வகிக்கும் தமிழக மாவட்டம் எது? கல்வியறிவில் முதலிடம் வகிக்கும் தமிழக மாவட்டம் எது? என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. அடுத்தது, மிக குறைந்த கல்வியறிவு கொண்ட மாவட்டம் எது? தருமபுரி. மிக குறைந்த கல்வியறிவு கொண்ட மாவட்டம் வந்து தருமபுரி. அடுத்த வினா, சாலை விபத்துக்களின் எண்ணிக்கையில் இந்தியாவில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? தமிழ்நாடு. சாலை விபத்தில் வந்து தமிழ்நாடு தான் ஃபஸ்ட்டு. அடுத்த வினா, பருத்தி விளைச்சலுக்கு மிகவும் ஏற்ற மண் எது? கரிசல் மண். பருத்தி விளைச்சலுக்கு மிகவும் ஏற்ற மண் வந்து கரிசல் மண். அடுத்த வினா பாருங்க, தமிழ்நாட்டில் முக்கிய எண்ணெய் வித்து பயிர் எது? நிலக்கடலை. தமிழ்நாட்டில் முக்கிய எண்ணெய் வித்து பயிர் வந்து நிலக்கடலை. அடுத்தது, கொண்டைக்கடலை உற்பத்தியில் தமிழ்நாட்டில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? கோயம்புத்தூர். கொண்டைக்கடலை உற்பத்தியில் கோயம்புத்தூர் தான் முதலிடம். நாற்பத்தி ரெண்டாவது வினா, முந்திரி எந்த மாவட்டத்தின் பெரும்பகுதியில் பயிரிடப்படுகிறது? கடலூர். முந்திரி வந்து கடலூர் மாவட்டத்தில் தான் அதிகமாக பயிரிடப்படுறாங்க. நாற்பத்தி மூணாவது வினா பாருங்க, உள்நாட்டு மீன் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? வேலூர். உள்நாட்டு மீன் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் வந்து வேலூர். அடுத்தது, மேட்டூர் அணைக்கட்டு எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? காவிரி. மேட்டூர் அணைக்கட்டு காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. நாற்பத்தஞ்சாவது வினா, பவானி சாகர் அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? பவானி. பவானி சாகர் அணை வந்து பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. அடுத்த வினா, சாத்தனூர் அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? தென்பெண்ணை. சாத்தனூர் அணை வந்து தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. அடுத்தது, பாபநாசம் அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? காரையாறு அணையின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. பாபநாசம் அணை வந்து காரையாறு ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. அடுத்தது என்ன பாருங்க, முல்லை பெரியாறு அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? பெரியாறு. முல்லை பெரியாறு வந்து பெரியார் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. நல்லா பாருங்க, முக்கியமானது மேட்டூர் வந்து காவேரி, பவானி சாகர் வந்து பவானி, சாத்தனூர் அணை வந்து தென்பெண்ணை ஆறு. அடுத்தது பாபநாசம் பார்த்தீங்கன்னா காரையாறு, முல்லை பெரியாறு பார்த்தீங்கன்னா பெரியார் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இது எல்லாமே முக்கியம், நல்லா பார்த்துங்க. அடுத்தது, பாலின விகிதம் சரியாக ஆயிரமாக உள்ள மாவட்டம் எது? சிவகங்கை. பாலின விகிதம் வந்து ஆயிரமாக இருக்க உள்ள மாவட்டம் வந்து சிவகங்கை. அடுத்தது ஐம்பதாவது நான் பாருங்க, தமிழ்நாட்டின் அனைத்து சிறு துறைமுகங்களும் நிர்வகிப்பது எது? கடல்சார் வாரியம். அடுத்தது, இந்தியாவின் பட்டாசு உற்பத்தியின் தலைநகர் எது? சிவகாசி. அடுத்தது, மேற்கு அஞ்சலக மாவட்டத்தின் தலைமையகம் எது? கோயம்புத்தூர். மேற்கு அஞ்சலக மாவட்டத்தின் தலைமையகம் வந்து கோயம்புத்தூர். தெற்கு ரயில்வேயின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? சென்னை. தெற்கு ரயில்வேயின் தலைமையகம் எதுனா சென்னை. ஐம்பத்தி நாலாவது வினா, தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது? ஆடுதுறை. தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம் வந்து ஆடுதுறை. அடுத்த வினா, தமிழ்நாடு பால் வளர்ச்சி கழகம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆவின். தமிழ்நாடு பால் வளர்ச்சி கழகம் வந்து ஆவின் என்று அழைக்கப்படுகிறது. ஐம்பத்தி ஆறாவது வினா, மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவன ஆய்வகம் எங்கு உள்ளது? சென்னை. மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவன ஆய்வகம் எங்கு உள்ளதுன்னா சென்னை. அடுத்தது என்ன பாருங்க, இந்தியாவில் தேயிலை உற்பத்தியில் தமிழ்நாடு இரண்டாம் இடம் வகிக்கிறது. தேயிலை உற்பத்தியில் தமிழ்நாடு வந்து எத்தனை? ரெண்டாவது இடம். ஐம்பத்தெட்டாவது வினா, இந்தியாவில் காஃபி உற்பத்தியில் தமிழ்நாடு இரண்டாம் இடம் வகிக்கிறது. இந்தியாவில் காஃபி உற்பத்தியில் தமிழ்நாடு வந்து இரண்டாம் இடம். ஃபர்ஸ்ட் எது பார்த்தீங்கன்னா கர்நாடகா. அடுத்தது ரப்பர் தோட்டங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகம் உள்ளன. ரப்பர் தோட்டம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அதிகம் உள்ளன. அடுத்தது ஆனைமலை பகுதியில் சின்கோனா பயிரிடப்படுகிறது. ஆனைமலை பகுதியில் சின்கோனா பயிரிடப்படுகிறது. கடைசி வினா, மதுரையை சுற்றியுள்ள மலைப்பகுதிகளில் ஏலக்காய் பயிராகிறது. மதுரையை சுற்றியுள்ள மலைப்பகுதிகளில் ஏலக்காய் பயிராகிறது. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பத்தாம் வகுப்பு புவியிலிருந்து முக்கியமான ஒரு அறுபத்தொரு வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.